Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 31.03.2025 திங்கட்கிழமை, அஸ்வினி நட்சத்திரம். எந்த ஒரு நன்மையும் எல்லோருக்கும் நன்மை பயக்காது. எந்த ஒரு அழிவும் எல்லோருக்கும் அழிவை தராது. லாபம் பெறுவோரும் உண்டு, நல்லது அதில் கஷ்டப்படுவோரும் உண்டு. இரண்டும் கலந்தே இருக்கும். இதை மிக மிக தெளிவாக விளக்கும் ஒரு சூத்திரம் இருக்கிறது. அந்த சூத்திரத்தை பார்ப்போம், பொருளையும் பார்ப்போம். மூன்றுக்கு உடையவன் செவ்வாயின் நட்சத்திரம் பெற்று ராகுவுடன் இணைந்து 12இல் இருக்க பாவர்கள் பாராது இருந்தால் அவனால் அழிவு ஒன்று ஏற்படும். அந்த அழிவு இவனுக்கு நல்லதை தரும். இது அந்த காலத்து அரசர்களுக்கு பொருந்தும். போருக்கு செல்லுகின்றார்கள், ஒரு அழிவு ஏற்படுகிறது, இவர் வெற்றி அடைகிறார், அந்த நாடு கிடைக்கிறது. ஒரு பக்கம் அழிவு, ஒரு பக்கம் நாடு சேர்க்கை. இதுதான் இதனுடைய மைய கருத்து. இது எப்படி வேலை செய்கிறது, இதனுடைய உண்மையான பொருள் என்ன பார்ப்போம். மூன்றுக்கு உடையவன் வீரிய வீர ஸ்தானாதிபதி. இந்த ஸ்தானத்துக்கு இவன் தான் வீரம். போர் வீரனுக்கே இந்த மூன்றாம் இடம்தான். செவ்வாயின் நட்சத்திரம் பெற்று, செவ்வாய் வீரமானவன், போர் கிரகம் அவன், ராகுவுடன் இணைந்து, சாஸ்திரத்தில் சில இடங்களில் கோடிட்டு காட்டும், இருக்கின்ற கிரகங்களையே மூர்க்கத்தனத்திற்கு முதன்மையானவன் ராகு. நாம் அந்த காலத்திலே அந்த சங்ககால பாடல்களை படித்திருக்கின்றோம். அவனை நோக்கி வேல் எறிந்தால், கண்ணை சிமிட்டினால் கூட அவன் கோழையாகும். அந்த அளவு வீரத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள். தனது உறுப்புகளை இழந்தால் கூட மன தைரியத்தை விடாதவன் தான் வீரன் என்று வர்ணிக்கப்பட்ட காலம் ஒன்று உண்டு.
மார்பிலே வேல், கையில் உள்ள ஆயுதங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டன. யானை ஒன்று வருகிறது, அதை கொல்ல வேண்டும் என்று தேடி பார்க்கும்போது மார்பிலே ஒரு ஈட்டி இருப்பதை பார்க்கிறான். அதை எடுத்து எறிந்து கொன்றான். சங்ககால பாடலில் ஒன்று. ஆக வீரம் என்ற ஒன்றுக்கு என்ன இலக்கணம் என்று சொன்னால், தான் என்ன கஷ்டப்பட்டாலும், தனக்கு என்ன தீமைகள், கஷ்டங்கள், போர் காயங்கள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு வீரத்திலேயே கருத்தை செலுத்தி வெற்றி பெறுபவன் வீரன். இதுதான் வீரத்திற்கு உண்டான ஒரு இலக்கணம். அதை இந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. மூன்றுக்கு உடையவன் செவ்வாயின் நட்சத்திரம் பெற்று, இரண்டுமே வீரம்தான். ராகுவுடன் இணைந்து அதிமுக்கியம், பயப்படவே மாட்டான், பயப்படவே மாட்டான். ராகுவுடன் இணைந்து 12இல், அது விரயஸ்தானமாயிற்றே. ஆம், விரயஸ்தானம்தான். எனவேதான் அந்த விரயத்தை ஏற்படுத்தியது, அழிவை ஏற்படுத்தியது அடுத்தவருக்கு. இவனுக்கு இந்த மூன்றாம் இடத்துக்கு அது 10ஆம் இடம், கர்மஸ்தானம். எனவே இவனுக்கு நன்மையை செய்கிறது. அருமையான ஸ்லோகம். ஆராய்ந்து பார்த்து நாம் ரசித்து ருசிக்க வேண்டிய ஒரு ஸ்லோகம் இந்த ஸ்லோகம். மூன்றுக்குடையவன் செவ்வாயின் நட்சத்திரம் ராகுவுடன் இணைந்து 12இல் இருக்க. அன்பர்களே, இப்படிப்பட்ட ஸ்லோகங்கள் நிறைய உண்டு. மேலெழுந்த வாரியாக படித்து விடாமல் அதை சற்று ஆராய்ந்து பார்த்தால் உண்மை தெரியும், நமக்கும் சந்தோஷம் ஏற்படும். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, உங்களுடைய சொந்த முயற்சியால் வந்துவிட்ட ஒரு துன்பத்தை நிச்சயம் அகற்றுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினத்தை எண்ணி ஒரு வீணான கற்பனையை ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் தவிக்கும் நாள் இந்த நாள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்களே எதிர்பார்க்காத லாபத்தை இன்று பெறுவீர்கள். அந்த அளவுக்கு திறமையையும் காட்டுகின்றீர்கள். திறமை காட்டினால் கூட வர வேண்டுமே வரவு, அதுவும் வருகிறது. எனவே இது நல்ல நாள்.
கடகராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை அல்லது உங்களிடம் கொடுத்த ஒரு காரியத்தை திறமையாக செய்து முடித்து ஒரு நல்ல பெயரை பெற்றுக்கொள்ளும் நாள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்று பேச்சில் கவனம் தேவை. பேசக்கூடாத ஒரு பேச்சை, சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை இன்று சொல்ல இருக்கின்றீர்கள். வேண்டாம். எனவே பேச்சில் கவனம் தேவை. கன்னிராசி அன்பர்களே, ஒரு புது உறவு அல்லது ஒரு புது யோசனை, அதாவது நேற்று வரை இல்லாத ஒன்று இன்று உதித்து அல்லது நெருங்கி வந்து அதனுடைய உதவியால் நீங்கள் எடுத்த செயல் வெற்றி. அது ஒரு புது எண்ணமாக இருக்கலாம் அல்லது ஒரு புது உறவாக இருக்கலாம், எதுவோ ஒன்று, அதனால் இன்று உங்களுக்கு வெற்றி. துலாம் ராசி அன்பர்களே, நல்ல பெயரை எடுப்பீர்கள். ஒரு பட்டம் பெறலாம், விருதும் கிடைக்கலாம். புதுமையான ஒரு திட்டத்தை அமுல்படுத்தி அந்த திட்டம் மாபெரும் நன்மையை செய்வதால் இன்றைய தினம் உங்கள் புகழ் ஓங்கும். விருச்சக ராசி அன்பர்களே, நல்ல லாபத்தை பெறுவீர்கள், நன்மையை அடைவீர்கள். எதிர்பார்த்ததை விட வெற்றி நிச்சயம் கிடைக்கும். இந்த வெற்றி ஏற்கனவே நீங்கள் பெற்றிருந்த ஒரு அனுபவத்தால் கிடைக்கும். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்களே தனியாக உட்கார்ந்து ஆச்சரியப்பட்டு போவீர்கள். காரணம், யாருமே நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு புது யோசனையை நீங்கள் செயல்படுத்தி வெற்றியும் பெறுகின்றீர்கள். சுருக்கமாய் சொன்னால், இன்று நீங்கள் அடையும் வெற்றியை நீங்களே முதலில் நம்ப முடியாது. ஆனால் வெற்றி நிச்சயம்.
மகர ராசி அன்பர்களே, இன்று ஒரு திறமையை காட்டுகின்றீர்கள். ஒரு செயலில் வெற்றி அடைய மும்முரமாக காட்டுகின்றீர்கள். நல்லபடியாக தான் காட்டினீர்கள், ஆனால் வெற்றி கிடைக்கவில்லை. காரணம், இந்த செயலுக்கு அந்த முயற்சி கூடாது, வேறு முயற்சி வந்திருக்க வேண்டும். அந்த தவறு இன்று நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு என்ற காரணத்தால் ஒரு வேலையை செய்யும் முன் சரிபார்த்து விட்டு செய்யுங்கள். கும்பராசி அன்பர்களே, நல்ல நாள். முயற்சி நல்லபடியாக இருக்கிறது, வெற்றி நன்றாக கிடைக்கிறது. ஆனால் ஒரு சிறு திருத்தம், எந்த நன்மையை எதிர்பார்த்தீர்களோ அந்த நன்மை கிடைக்காது, வேறு ஒரு நன்மை கிடைக்கும். எப்படியோ ஒரு நன்மை கிடைக்கும், ஆனால் நீங்கள் எதிர்பார்த்த நன்மை அதுவாக இருக்காது. இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை இன்று நீங்கள் அனுபவிப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, ஒரு நல்ல திருப்பணியைப் போல ஒரு நல்ல வேலையை இன்று நீங்கள் செய்து முடிப்பீர்கள். இருவரை சேர்த்து வைப்பீர்கள். ஓரளவு மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிந்த தம்பதியரை பேச்சு மூலம் நீங்கள் சேர்த்து வைத்து ஒரு புண்ணிய காரியத்தை செய்கின்றீர்கள். இது உங்களுக்கு நல்லது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.